நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குட்டியாடு பிறந்த பத்து நாளுக்குள்ளே திடீர்னு செத்து போயிடுச்சுன்னு நிறைய பேர் சொல்கிறத நான் கேட்டுட்ருக்கேன். நிறைய பேர் வந்து கால் பண்ணியே வந்து கேட்குறாங்க டவுட்ஸு. அதனால் வந்து இந்த வீடியோ ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கும் அந்த பயம் இருக்கலாம். ஏன்னா வந்து இனிமேல் ஆடு வளர்க்க போகிறவங்களும் சரி, வளர்த்துக்கிட்டு இருக்கவங்களும் சரி, இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் குட்டி ஆடு செத்து போகாமல் இருக்க நான் வந்து ஒரு ஏழு ரூலை வந்து நான் எங்கள் ஆட்டுக்கு வந்து நாங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். நான் உங்கள் பிஎஸ் வில்லேஜ் ஃபார்மர் லைஃப். இந்த சேனலில் வந்து நாங்கள் ரியலாக அனுபவ உண்மையில் வந்து நாங்கள் எங்கள் ஆடை வந்து எப்படி வளர்க்குறோம், எப்படிலாம் அதை வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். குட்டி ஆடு வளர்க்குறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா குட்டி குட்டி ஆடாக வளர்க்கும் போது தான் வளர்க்கும் எப்படி வளர்க்குறோமோ அதுதான் பெரிய ஆடாக வளர்க்கும் போதும் அது இருக்கும். இப்போ வந்து குட்டி ஆடுக்கு வந்து அதிக பராமரிப்பு வந்து தேவைப்படுங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜில் வந்து எப்படி பராமரிக்கிறோமோ அதே மாதிரி தான் பெ அது ஆடு பெரிய ஆடாக ஆனதுக்கப்புறமும் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் கூட அதோட லைஃப்க்கு வந்து ரொம்ப டேஞ்சர் ஆகலாம். ஃபஸ்ட்டு ரூல் என்ன சொல்ல போகிறேன்னா, பிறஞ்ச பிறந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அதுக்கு வந்து அந்த தாயோட பால், தாய்ப்பால் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்தே ஆகணும். இது எதுக்காகனா அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக வந்து கிடைக்குங்க. சப்போஸ் அதில் பால் இல்லை அப்படின்னாலும் நம்ம வேறு வேறு ஆட்டுக்கிட்ட வேறு ஆட்டுக்கிட்டையாவது பால் வந்து கடி கண்டிப்பாக வந்து குடிக்க விடணும். இது வந்து இது வந்து சாதாரண பால் கிடையாது தாய்ப்பால் வந்து. ஏன்னா அதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும், கொலஸ்ட்ரால் இருக்கும், இம்யூனிட்டி பூஸ்டர் இருக்கும். இதை வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். ஐம்பது அதாவது நூற்றில் ஐம்பது பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் வந்து அந்த குட்டியாடு வந்து சாகாமல் இருக்குங்க.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ குட்டி ஆடை வந்து நம்ம பிறந்த உடனே வெயில்லையோ இல்லை காற்றுல குளிரில் வந்து விட்டுறக்கூடாது, ஈரத்துலேயும் வந்து வச்சிடக்கூடாது. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து அதுக்கு எதிரின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கே வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே குளிருது, அந்த ஆடுகளுக்கெல்லாம் குளிராமையாக இருக்கும். அது பிறந்த குட்டியும் நம்ம குழந்தைங்க மாதிரி தானே. நம்ம குழந்தைங்கள மட்டும் வீட்டில் குளிருதுன்னு நிறையா இது அதாவது சட்டை ஸ்வெட்ரு போடுறோம், என்னென்னமோ போட்டு குளு குழந்தைங்கள வந்து பாதுகாக்கிறோம். அதே மாதிரி தான் குட்டிகளை வந்து அந்த மாதிரி பாதுகாக்கலைனாலும் குட்டி தொழுன்னு நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதுக்குள்ளே அடைச்சி அதுக்கு ஈரம் படாமல் காற்று குளிர் இதெல்லாம் படாமல் நல்லா வந்து கவனிக்கணும். இதெல்லாம் வந்து செஞ்சாலே போதும், அந்த ஆடுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டி ஆட்டையும் தாயாடையும் வந்து தனியாக வைக்கணும். ஏன்னா மற்ற ஆடுகள் இருக்க இடத்துல வந்து குட்டி ஆடு இருந்துச்சுன்னா மற்ற ஆடு வந்து மிதிச்சிடும் கண்டிப்பாக. ஏன்னா சில ஆடு வந்து உட்காரும் போது கூட அது நசுங்கி சாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் என்னென்னா பால் குடிக்காமல் கூட போகும். அதனால் வந்து அந்த குட்டி ஆடையும் தாயாடையும் தனியாக வந்து வைக்கணும். அதுக்கடுத்த ரூல் என்னென்னா, அதாவது சுத்தமான இடமா இருக்கணும் அந்த இடம். இப்போ வந்து அதில் வந்து கழிச அதாவது கழிவு, ஈரம், துர்நாற்றம் இதெல்லாம் வந்து இருக்க இல்லாமல் நல்லா வந்து தினமும் க்ளீன் பண்ணிடணும். நல்லா வந்து காஞ்ச இடமா இருந்தால் அதுக்கு வந்து உட்காரதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வெயில் படுற மாதிரி இடமாவும் இருக்கணும். ஏன்னா அடைச்சி போட்டும் வைக்கக்கூடாது ஆடுகளை. எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா தரையிலலாம் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு தடவையாவது நல்லா கூட்டிடுவோம். நல்லா சுத்தமாக வந்து இருக்கும். மழை காலத்துலேயும் பார்த்திங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை வந்து கூட்டி விட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதாவது கழிவுலாம் இல்லாமல் கொஞ்சம் நல்லா வந்து அது உட்கார்றதுக்கு இது பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதனால் வந்து அதுக்கு நோய் எதிர்ப்பு சக் நோய் எதிர்ப்பும் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி தண்ணி வந்து கொடுக்கணும். பாலும் வந்து டைமிங்க்கு வந்து நம்ம வந்து கொடுத்துடணும். இது வந்து அதிகமாகவும் குடித்தாலும் பாதிப்பு, குறைவாக குடித்தாலும் பாதிப்பு. ஃபஸ்ட்டு அதிகமாக குடித்தா லூஸ் மோஷன் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது, அதாவது கழிச்சல் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து கம்மியாக குடிச்சிச்சின்னா அது ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் ரொம்ப வீக் ஆயிரும். அதனால் டெய்லி இப்போ வந்து எங்கள் வீட்டிலலாம் மூணு நேரம் நாலு நேரம் வந்து குடிக்கணும். காலையில் விடிய காலையிலே ஒரு தடவை குடிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடு மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை, அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்த மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு தடவை, அப்புறம் நைட்டு ஒரு தடவை அப்படின்னு நாலஞ்சு டைம் வந்து நைட்டும் வந்து குடிச்சிரும். இப்படி வந்து நம்ம டெய்லியும் வந்து அதுக்கு வந்து பால் வந்து குடிக்க விட்டுட்டு இருந்தோம்னா அது நல்லாவே வந்து வளர ஆரம்பிக்கும். ஒரு நாளைக்கு ஒரு தடவைக்கு மூணு நாலு தடவை வந்து தாய்ப்பால் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்த ஆறாவது ரூல் என்னென்னா, சில ஆடுகள் குட்டி ஆடுகள் வந்து பார்க்க நல்லா தான் இருக்கும். ஆனால் சரி பார்க்க நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். இதுதாங்க பெரிய பெரிய தவறு. ஏன்னா வந்து ஏழுல ஏழுலேருந்து பத்து நாளைக்குள்ளே அது வந்து கண்டிப்பாக ஒரு செக் பண்ணிடணும். நல்லா இருக்கா, நல்லா பால் குடிக்குதா, இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கணும். அதே மாதிரி அதுக்கு வந்து தடுப்பூசி வந்து போட்டுடணும். போட்டுட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளே பிறந்த குழந்தைக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தடுப்பூசி போடணும் இல்லையா? அதே மாதிரி தான் குட்டி ஆடுக்கு வந்து தடுப்பூசி வந்து கண்டிப்பாக போட்டே ஆகணும். அதே மாதிரி டெய்லியும் வந்து அதை வந்து கவனிக்கணும். அது என்ன பால் குடிக்குதா, தாய்கிட்ட வந்து தாய்கிட்ட இருக்கா, இல்லை வந்து பால் குடிக்காமல் வயிறுக்குள்ளேயே படுத்து கிடக்கா, இல்லை வந்து மண்ணை தின்னுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கண்டிப்பாக வந்து அதை வந்து நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது வந்து எழுந்து நிற்க முடியலை அப்படின்னா அது ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி தனியாக படுத்துருக்கு அப்படின்னாலும் அதுக்கு அதாவது ஜீரணமாகலை அப்படின்றதோட அர்த்தமாக இருக்கும். இதெல்லாம் வந்து நான் கண்டிப்பாக வந்து அதை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அதுக்கு என்ன பண்ணலாம், என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம கவனிக்க முடியும். ஒரு குட்டி ஆடு செத்து போகுதுன்னா கண்டிப்பாக மணி மட்டும் லாஸ் கிடையாதுங்க, நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம வீட்டில் வளர்க்குற ஆடு நம்ம பிள்ளைகள் மாதிரி தான். அது செத்து ரெண்டு குட்டி போடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு குட்டி செத்துட்டா கொஞ்சம் மனசு வலிக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான். அதனால் அந்த குட்டியாடை வந்து பார்த்துக்கணும். அதனால தான் இந்த ஏழு ரூல்ஸை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். குட்டியாடு வளர்ப்பு வந்து ஒரு லக்கு இல்லைங்க, அதோட பராமரிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் குட்டியாடு செத்து போகாமல் வளர்க்க ஏழு கோல்டன் ரூல்ஸ். இது கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும், இல்லை நாளைக்கு என்ன வீடியோ போடணும்னு உங்களுக்கு ஏதாவது தோணினாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதாங்க நிறைய பேருக்கு வந்து குட்டியாடு வளர்ப்பில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் பேர் வந்து செய்கிற பெரிய பெரிய தப்பு இதுதான். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நம்ம கவனிக்கணும், பராமரிக்கணும், எல்லாமே குட்டியாடுக்கு வந்து செய்யணும். அது அப்போனா தான் அந்த பிறந்த குட்டி வந்து சேஃபாக வளரும். ஓகேங்களா? இதைத்தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து சொல்லியிருக்கேன். எல்லாருமே வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட், லைக் பண்ணிடுங்க, கமெண்ட்டும் பண்ணிடுங்க. நாளைக்கு என்ன வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதுதாங்க நம்ம குட்டியா குட்டியாடு வளர்ப்பில் வந்து செய்ய வேண்டிய வ செய்ய வேண்டிய விஷயங்கள். Care and.